செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகத்தில் மீண்டும் புயல் உருவாக உள்ளது. இதன் காரணமாக சென்னை உட்பட நிறைய விதமான வட மாவட்டங்களாகட்டும், இப்பொழுது தற்பொழுது வந்து வெளுத்து வாங்கி கொண்டிருக்கும் டெல்டா மாவட்டங்களாகட்டும், தென் மாவட்டங்களாகட்டும் கனமழையானது வெளுத்து வாங்க இருக்கிறது. குறிப்பாக இருபதற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்க இருக்கிறதுப்பா. அந்த இருபது மாவட்டங்கள் என்ன, இதனால் நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களை உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் யாராவது புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தற்பொழுது எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய உங்களுடைய கமெண்ட்டை வந்து தெரிவிங்க. எந்தெந்த மாவட்டத்தில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதாவது சென்னை உட்பட இருபதற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புயலாக உருவாக போகிறது இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு அந்த தேதிகளில். அதனால பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், நம்முடைய ராணிப்பேட்டை, வேலூர், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கனமழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்டில்லும் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, காரைக்கால், தேனி, தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, விருதுநகர், புதுக்கோட்டை, நம்முடைய புது அப்புறமா வந்து காரைக்கால் இந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதீத மழை கூட பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஸோ வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா விடுமுறை வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கே தெரியும். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் உங்களுடைய மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாவட்டங்கள் தான் நாளை விடுமுறை வரக்கூடிய வாய்ப்புள்ள மாவட்டங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.